Value வந்து இந்த உலகத்துக்கே நம்ம வேல்யூ கொடுக்கறதுங்கிறது கஷ்டமான விஷயம். ஆனால் நமக்கு எது பாசிபிளான விஷயம் அப்படின்னா, நம்மளை நம்பி நம்மக்கிட்ட பே பண்ணி நம்மக்கிட்ட கிளைண்ட்டாவோ கஸ்டமராகவோ வராங்க இல்லையா, அவங்களுக்கு வேல்யூ கொடுத்தா அதுவே டிவைன் ஒர்க். இன்னொன்று சொல்கிறேன், மெடிடேஷன் அப்படின்னா என்னென்னா, ஒரு பர்டிகுலர் இடத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ணால் எல்லாமே மெடிடேஷன். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, நம்ம மெடிடேஷன் ஒரு எந்த சிந்தனையும் இல்லாமல் தெய்வீக நிலையில் இருக்கோம்னா that is meditation. பாட்டு பாடுறோம் அப்படின்னா, அதாவது Carnatic music, as a Carnatic music மியூசிஷியனாக நான் சொல்கிறேன், கர்நாடிக் மியூசிக் பாடும்போது கம்ப்ளீட்டாக லயிச்சு போய் அப்படி பாடுவாங்க. ஸோ அவங்க கம்ப்ளீட்டாக அவங்களோட மைண்ட் செட் ஃபுல்லாக அந்த ராகத்துலேயும் அந்த பாட்டுலேயும் அந்த ஒரு ஃப்ளோலேயும் இருக்குது அப்படின்னா that is also meditation. அதே மாதிரி யோகா பண்ணுறாங்க, யோகா வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக ஒரு இன்வால்வ் ஆகி பண்ணும்போது that is also a part of meditation. Bharatanatyam ஆடுறாங்களா, அவங்களும் வந்து அந்த லைஃப் ஆஃப் பை மூவி பார்த்துருக்கீங்களா? அதில் வந்து ஒரு ஹீரோயின் பரதநாட்டியம் டான்ஸ் ஆடுவாங்க. அப்போ வந்து அந்த பரதநாட்டியம் டீச்சர் வந்து ஒரு ரொம்ப அழகான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுப்பாங்க, லைஃப் ஆஃப் பை அந்த ஒரு மூவி. நீ ஆடுற ஆட்டத்தில் கம்ப்ளீட்டாக அந்த இறைவனை வந்து உன்னோட காலில் வந்து கொண்டு வந்து அந்த நாட்டியத்தில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணணுங்கிற ரொம்ப அழகாக எக்ஸ் அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதுதான் வந்து லயிச்சு போய் பண்ணுற ஒரு விஷயம், அதுவும் மெடிடேஷன். அப்போ ஏதாச்சும் ஒரு இதில் ஃபோக்கஸ் பண்ணால் அது பேர் மெடிடேஷன் அப்படின்னா, நம்ம பிஸ்னஸில் நம்ம ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு பெட்டராக எப்படி பண்ண முடியும்னு நீங்கள் டீப்பாக யோசிக்க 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 அந்த விஷயத்தை நீங்கள் கொடுக்க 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 உங்கள் பிஸ்னஸே ஒரு மெடிடேஷனாக மாறும். அந்த பிஸ்னஸ்லேயே ஒரு டிவைனிட்டின்னு இங்கே பார்க்க முடியும். அந்த டிவைனிட்டி உங்களுக்கு ஒரு பெரிய வைப்ரேஷனை க்ரியேட் பண்ணும். அந்த வைப்ரேஷன் உங்களை அடுத்த லெவலில் கூட்டிகிட்டு போகும். Okay, can you resonate with me? Please type R in the chat box. நான் சொல்கிறது உங்களுக்கு அலைன் ஆக முடிஞ்சுது. எஸ், நீங்கள் சொல்கிறது ஏதோ சொல்கிறீங்க பட் புரிஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் please type R in the chat box. Can you resonate with me? நீங்கள் கொடுக்குற அந்த சொல்யூஷனில் லயச்சு போய் இன்னும் பெட்டராக எப்படி கொடுக்க முடியும்னு யோசிக்க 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 இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு எப்படி பெட்டராக கொடுக்கலாம் கொடுக்கலான்னு யோசிக்கும். That is the only way, only key, right? So கம்ப்ளீட்டாக நம்ம, ஏன்னா அதுக்காக தான் நம்ம ஸ்வீட் ஸ்பாட்டில் பிஸ்னஸ் பண்ணுறோம். ஏன்னா ரெஸ்ட் ஆஃப் the life இதில் தான் நம்ம ஒர்க் பண்ண போகிறோம்னு நமக்கு தெரியும். So we have to find the sweet spot. அதில் ரொம்ப லயிச்சு போய் ரொம்ப ஃபோக்கஸ்டாக கொடுக்க கொடுக்க that is a part of meditation, that is a part of டிவைனிட்டின்னு நான் சொல்கிறேன், தெய்வீகத்தன்மைன்னு நான் சொல்கிறேன், தியானம்னு சொல்கிறேன். ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணால் அதுக்கு பேர் தியானம் அப்படின்னா, நீங்கள் பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ணால் அதுவும் தியானமே, தியானத்தோட ஒரு பார்ட்டு தான் அப்படிங்கிறது என்னோடய பர்சனல் ஒப்பீனியன்.